தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் தவெகவில் இணைகிறார், துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுவதாக வாக்குறுதி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் பல விஐபிக்கள் இணைந்து வருகிறார்கள். செங்கோட்டையன், சத்யபாமா, நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட பலர் இணைந்துள்ளனர். தற்பொழுது மேலும் பல மூத்த தலைவர்கள் இணைய உள்ளனர். அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவை நடத்தி வந்தார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிவிட்டார். தற்பொழுது திமுக கூட்டணிக்கு செல்வதா அதிமுக கூட்டணிக்கு செல்வதா என்று தலைகால் புரியாமல் தவித்து வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாமா என்று யோசித்து வந்தார். இந்த சூழ்நிலையில் அவருடைய ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன் இருவரும் திமுகவில் இணைய முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் அரசியல் துறவரம் மேற்கொள்ளப் போவதாக கூறப்படுகிறது. ஆக ஆதரவாளர்கள் யாரும் இன்றி நடுக்காட்டில் தவிக்கிறார் ஓபிஎஸ். ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வேண்டும் என்று அவருடைய மூத்த மகன் அழுத்தம் கொடுக்கிறார். தமிழக வெற்றி கழகத்தில் இணையுமாறு செங்கோட்டையன் மூலமாக தூதுவிடப்படுகிறது. அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆக ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் இணையலாமா வேண்டாமா என்று யோசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தவெகவில் இணையும்படி செங்கோட்டையனும் ஓபிஎஸ் மகனும் அவரை அறிவுறுத்தி வருகின்றனர். ஆனால் முடிவெடுக்க முடியாமல் ஓ பன்னீர்செல்வம் திணறி வருகின்றார்.